ஏய் கை விரா, ஏய் ஏய் சீ கை விரா, ஏய்
பிரியா, பிரியா, ஏன்
டேய் டேய்
பொறுக்கி
இந்த மாதிரி பண்ற?
விட்றா.
கை விரா, ஏய் கை விரா,
பிரியா, பிரியா,
டேய் டேய் அவளை விட்றா.
ஏய் ஏய் சீ ஏய் கை விரா.
சட்டையை விடுங்க சார்.
இன்ஸ்பெக்டர், என்னண்ணா அவனை விசாரிங்க.
அன்னைக்கு காலேஜ்ல பார்த்த பொறிக்கும் நீயும் ஒண்ணுதான் போல இருக்கு.
சார், இந்த பொறுக்கியோட ஃப்ரெண்டுங்களாம் அடிக்க வராங்க சார்.
ஏய் நில்லுங்கடா, வந்து விசாரிச்சுட்டு இருக்காருல்ல.
சார் என்ன விடுங்க சார். சார் நான் காலேஜ் பையன் சார், அவன் என் கூட தான் சார் படிக்கிறான்
சார், இவன் யாருன்னு தெரியாது சார், பொறுக்கி பையன் சார்.
சார். எல்லாத்துக்கும் இவன் தான் சார்.
ஏய், என் முன்னாடி கை வைக்கிறியா?
ஐயோ
காலேஜ்குள்ள தான் ரேக்கிங் பண்றீங்கன்னா வெளியே ஈவ்டீசிங் பண்றீங்களா?
காலேஜ் பசங்களா இல்ல ரவுடி பசங்களாடா?
உங்களெல்லாம் ஜெட்டியோட நடு தெருல இழுத்துட்டு போனோம்டா.
ராஸ்கல். ஏய் உனக்கு மட்டும் தனியா சொல்லணுமா?
இது எல்லாருக்கும் ஒரு பாடமா இருக்கணும்டா.
சட்டையை கேட்டா கேட்டா சட்டையா.
பொறுக்கி எல்லாத்துக்கும் காரணம் நீ தான்டா. உன்னை தான்டா முதல்ல இழுத்துட்டு போனோம்.
படிக்கிற வேலையை விட்டுட்டு ரவுடி சிங்களடா பண்றீங்க. யோ கோபி, ஏத்தி அவங்கள வண்டியில.
சார் நிறுத்துங்க சார். காலேஜ் பசங்களை அடிக்கிற வேலை வச்சுக்காதீங்க சார்.
நீங்க யாரு? ஹலோ, நீங்க யாருன்னு கேட்கறேன்ல.
என்ன காரணத்துக்காக அடிக்கிறீங்க? நான் காலேஜ் பிரின்சிபால்
இந்த பொண்ணு பின்னாடி இந்த பசங்க ஒரு மாசமா சுத்தி இருந்திருக்கானுங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த பொண்ணை ரேகிங் பண்ணிருக்காங்க.
சார். அந்த பொண்ணு எங்க காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் சார்.
ஏமா நீ இந்த காலேஜா?
ஆமாம் சார்.
அப்புறம் ஏமா போய் சொன்ன? இந்த பாருங்க சார், எதுவாக இருந்தாலும் ஸ்டேஷனில் வந்து பேசுங்க. நாங்கள் பசங்களை ஸ்டேஷன் கூட்டி போகிறோம்.
ஒரு நிமிஷம் இருங்க சார். ஹலோ சார், நான் பிரின்சிபால் பேசுகிறேன் சார். கிருஷ்ணா தேட்டருக்கு வெளியில் போலீஸ்காரங்க நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட் அடித்து அநியாயம் பண்ணுறாங்க சார். நீங்கள் கொஞ்சம் அவசியம் உடனே வந்துருங்க sir. Right sir, right sir, okay sir. Sir எங்கள் கரஸ்பாண்ட் வந்துக்கிட்டு இருக்கார் சார். அவரை பார்த்துட்ட பிறகு நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க.
ஆ வரட்டும், நான் பேசிக்கிறேன்.
ஹலோ மிஸ்டர் விக்ரம், இந்த மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலையில் உங்களை சந்திப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை.
அப்படியா? எனக்கும் உங்களை பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
என்னதான் ஆச்சு சார்? எனக்கு பிரின்சிபல் டெலிஃபோன் பண்ண உடனே எனக்கு ஒன்றுமே புரியலை என்னான்ட்டு.
இவனுங்களாம் அந்த பொண்ணு பின்னாடி சுற்றி இந்த பொண்ணை ரொம்பவே கலட்டாக பண்ணியிருக்காங்க. சொல்கிறதுக்கே ரொம்ப சங்கடமாக இருக்குது சார். இந்த நிர்வாகத்தை உருவாக்குறதுக்காண்டி நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் சார்.
உங்களுக்குத்தான் தெரியும் இந்த காலேஜுக்கு சொந்தக்காரன் ஆதான்னு. அதுக்கப்புறம் பிரின்சிபலுக்கு மட்டும்தான் தெரியும், இந்த மாணவ மணிகளுக்கு கூட தெரியாது நான் தான் இந்த காலேஜுக்கு சொந்தக்காரன்ட்டு. இந்த கல்லூரி மாணவர்கள் செய்த தப்பை நினச்சி நான் ரொம்ப வேதனைப்படுறேன், வெக்கப்படுறேன்.
ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் சார், ஏன் உங்கள் காலேஜ்லேயே ஒரு தோட்டக்காரனாகவும் ஒரு வேலைக்காரனாகவும் வேலை செஞ்சீங்க?
இது என்னுடைய காலேஜ் சார்.
ஆ
நான் இங்கே தோட்டக்காரனாகவும் இருப்பேன், காலேஜ் சேர்மனாகவும் இருப்பேன். ஒரே ஒரு மரத்தடியில் ஆரம்பித்தது தான் சார் இந்த கல்லூரி.
ஆ ஆஹா
படிப்பறிவு இல்லாத என் அப்பா இந்த கல்லூரியை ஆரம்பித்ததே இந்த மாதிரி ஏழை மாணவர்கள் படிக்கணுங்கிறதுக்காகத்தான்.
ஆ ஆ
இதை இனிமே புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
thank you sir.
Thank you, thank you sir.